ஹாய் ஹலோ வாங்க வணக்கம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். டச் உட்காந்து.
தண்ணிலாம் சில்லுன்னு இருக்கும். ஆ.
ம், ஆமாம்மா.
நேற்றும் குளிக்கல, முந்தா நேற்று. தண்ணி இருக்குதா?
கேன் தண்ணி இருக்குதும்மா, கேன் இருக்கும். காலைல குளியாம்மா.
ம், கச கசன்னு இருக்குதுமா.
கலந்தாச்சா? கம்மி கொண்டாங்க, கொண்ட மருந்து கொண்ட அம்மா கிட்ட ஊத்து. ஹாய் ஹலோ வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம். ஹலோ ஆறுமுகம் அண்ணா வாங்க வணக்கம். இனி இரவு வணக்கம் அண்ணா. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க.
டிவி ஓடணுமா?
ஓடிதான் இருந்ததுமா. இடி அடிச்சதால கழட்டி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மாமா மாமா கிணத்துல இடி அடிச்சதால நான் கழட்டிக்கிறான்னு தெரியல.
நீ ஏந்திரடி.
நமக்கு அந்த டச்சு ஒர்க்காகவே ஆக மாட்டேங்குது. இப்போ இந்த ஷோ லைவ் வீடியோ இருக்கா? இப்போ இது கொடுத்தா ஃபேஸ் தெரியும்ல, அப்புறம் ஒர்க்காகவே ஆக மாட்டேங்குது.
இதுக்கு முன்னாடி எப்படி வச்சு லாக் பண்ணி வச்சிருக்கேன் நான்.
எதுவும் லாக் பண்ணலையே நான். இனிய இரவு வணக்கம் தங்கச்சி Anusekar அவர்களே. வணக்கம் அண்ணா, வணக்கம். இனிய இரவு வணக்கம் அண்ணா. லைக் போடுங்க ஆறுமுகம் அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்க அண்ணா. இப்போ ஷோ கொடுங்க. இப்போ ஷோ வந்து மீட்டு போ, மறுபடியும் போங்க, மீட்டு போங்க.
மிக்க நன்றி ஆறுமுகம் அண்ணா. சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க.
மூணு நாள் ஆச்சு.
ம்.
போடுறியா?
அதுதான் டச் ஒர்க் ஆக மாட்டேங்குது. ம். அவன் எங்க ஸ்கூல் போனா?
இன்னும் ஒர்க் ஆகலையா?
ம், இது கரெக்டா இது.
மா வருதுமா, வருதுமா, வருது.
ஆ,
இமேஜ்.
வை வை.